எதிராளிகளை கரெக்டாக கணிக்கக்கூடியவர்கள் கும்பராசிக்காரர்கள். நடிக்கிறார்களா உண்மையானவர்களா அப்படின்னு எடை போடக்கூடியவர்கள் கும்பராசிக்காரர்கள். வீட்டு தேவைகளுக்கு பொருளாதாரத்தின் அடிப்படையில் பிரச்சனை இருக்காது. ஏதோ ஒன்று என்றைக்கோ உருவாக்கி வச்சுருப்போம், அது இன்றைக்கி சமயத்துக்கு உதவும். அதே மாதிரி சின்னதாக தொழில் செய்வோம், அது தேவைக்கு போயிடும். சம்பளம் கொடுக்க முடியும், இபில் கட்ட முடியும், வீட்டுக்கு தேவையான பொருள் வரும். அது அளவோடு அப்படியே இருந்தது தான் இப்போதைக்கு உண்டான சூழல். தேவைகள் பூர்த்தி ஆகிறது வேறு. இப்போது சாதாரணமாக நான் கார் வச்சுருக்கேன், தேவைக்கு போகிறேன், எப்பயோ போகிறோம் வந்துடுறோம், குடும்பத்தோடு போகிறோம் அப்படிங்கிறதுக்கு ஒரு கார் வச்சுருக்கேன். இந்த ஜாதகங்கிறது ஒரு டிப்ஸ் கொடுக்கறதுக்கு காரணம் என்னென்னா, இதே இது இந்த சூழ்நிலை வரும்போது இதை மாற்றிக்கலாம், இதை திருத்திக்கலாம், எச்சரிக்கையாக இருக்கலாம். அதுதான் ஜாதகம். ஜாதகங்கிறது ஒரு வழிகாட்டி தான். நீங்கள் நிறைய பேசுவீங்க, இது வந்தால் மாற்றிருமா, கிடச்சிருமா, போயிடுமான்னு. இதனுடைய இது குறிப்பு என்னென்ன டிப்ஸ் தான். அதனால் இதை பார்த்தோம்னாலே நமக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். எல்லாம் அல்ல குருவினுடைய அருளாலும் அன்னை ஸ்ரீ மூகாம்பிகையின் திருவருளோடும் இஷ்ட தெய்வம் வீராஞ்சனின் அருளோடும் உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். அடியேன் ராணிப்பேட்டை மணியரின் பணிவான வணக்கத்தையும் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்களையும் சொல்லி, நம்முடைய புத்தாண்டுகளில் முதல் மாதமான சித்திரை மாதத்துடைய மாத வாரியாக பலன்களை நாம் பார்க்கின்ற பொழுது, முதல் மாதம் சித்திரை மாதத்துடைய பலனை இன்றைக்கு 12 ராசிக்கும் எப்படி இருக்கிறது என்பதை எனது கண்ணோட்டத்தில் நான் அறிந்த சில கடுகளவு பகிர்ந்து கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். சித்திரை மாதத்தில் கும்பராசிகளுக்கு கிரகங்கள் என்ன சொல்கிறது? புத்தாண்டு பலனும் தமிழ் மாதத்துடைய முதல் மாதமான சித்திரை மாதத்தில் உங்கள் கிரக நிலைகள் எப்படி இருக்கிறது? பொதுவாக எதிராளிகளை கரெக்டாக கணிக்கக்கூடியவர்கள் கும்பராசிக்காரர்கள். நடிக்கிறார்களா உண்மையானவர்களா அப்படின்னு எடை போடக்கூடியவர்கள் கும்பராசிக்காரர்கள். கரெக்டாக கணிப்பாங்க. அவங்க பேசுகிறது எல்லாம் பாயிண்ட் பிடிச்சி பேசுவாங்க. எங்கேருந்து பேச முடிஞ்சாங்களோ அங்கேருந்து பாயிண்ட் எடுத்துன்னு வருவாங்க. அவங்க விஷயத்தில் கரெக்டாக இருப்பாங்க. அப்பேற்பட்ட ஒரு செயல்பாடுகள் இருக்கக்கூடிய கும்பராசிக்காரர்களுக்கு இந்த சித்திரை மாதம் ஏழரை சனியுடைய தாக்கம் இருக்கிறதுனால யாருக்கும் முன்ஜாமீனோ வாக்குறுதிகளோ கொடுக்காமல் இருக்கிறது நல்லது. உடல் சோர்வு, கால்வலி, உடல் உபாதைகள் கண்டிப்பாக இருக்கும். மன பயங்கள் கண்டிப்பாக இருக்கும். வீட்டு தேவைகளுக்கு பொருளாதாரத்தின் அடிப்படையில் பிரச்சனை இருக்காது. ஏதோ ஒன்று என்றைக்கோ உருவாக்கி வச்சுருப்போம், அது இன்றைக்கி சமயத்துக்கு உதவும்.
அதே மாதிரி சின்னதாக தொழில் செய்வோம், அது தேவைக்கு போயிடும், சம்பளம் கொடுக்க முடியும், இபில் கட்ட முடியும், வீட்டுக்கு தேவையான பொருள் வரும். அது அளவோடு அப்படியே இருந்தது தான் இப்போதைக்கு உண்டான சூழல். தேவைகள் பூர்த்தி ஆகிறது வேறு. இப்போது சாதாரணமாக நான் கார் வச்சுருக்கேன், தேவைக்கு போகிறேன், எப்பயோ போகிறோம் வந்துடுறோம், குடும்பத்தோடு போகிறோம் அப்படிங்கிறதுக்கு ஒரு கார் வச்சுருக்கேன். அந்த காருடைய மதிப்பு ஒரு 7 லட்சம் அப்படின்னு சொல்கிறது ஒரு விதம். நான் கார் 2 கோடி ரூபாய்க்கு வச்சுருக்கேங்கிறது ஒரு விதம். இப்போது முதல்ல சொன்ன தரம் தான் நீங்கள் பயன்படுத்தணும். அதனால் அதாவது தேவைக்கு என்ன உண்டோ அதை பண்ணிட்டு வரோம், அதை பண்ணக்கூடிய சக்தி இருக்கும். அதில் கொஞ்சம் ப்ளஸ் மைனஸ் இருந்தாலும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் கும்பராசிக்கு உண்டு. உடல் உபாதைகள், மருத்துவ செலவுகள், அதில் என்ன சகாயம்னா இப்போ நம்ம உடன் பிறப்புகள்லாம் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. பொதுவாக அது நிரந்தரம் இல்லை. இப்போ உள்ள சூழ்நிலைக்கு மனக்கருத்து வேறுபாடுகள் இருந்தவங்க இப்போ ஒத்துழைப்பு கொடுப்பாங்கன்னு சொல்லலாம். குடும்பத்தில் இருக்கக்கூடிய கும்பராசியுடைய பெண்களுக்கு சந்தோஷமாக இருப்பாங்க, அவங்களுக்கு ஒன்றும் குறை இருக்காது. கும்பராசியில் பிறந்த மாணவ மாணவி குழந்தைகளுக்கு மதிப்பெண்கள் குறையும். அதில் நம்ம கூடுதல் கவனம் வச்சுக்கணும். பேரண்ட்ஸ் இந்த டீச்சர்ஸ்கிட்ட பேசி, பசங்கள்கிட்ட பேசி அப்டேட் பண்ணி டே டு டே அந்த பசங்களை, கும்பராசியில் பிறந்த பசங்களை ஃபாலோ பண்ண வேண்டியது நம்மளுடைய கடமை. அது சில பேருக்கு ஒரு தடவை சொன்னால் போதும் அப்படின்னு இருப்பாங்க. சில பேருக்கு அடிக்கடி சொல்லிகிட்டே இருக்கணும், இல்லைன்னா மறந்துடுவாங்க. அந்த மாதிரி இந்த சூழ்நிலையில் இன்றைக்குள்ள தற்காலிகமாக கும்பராசிக்காரங்களை அந்த குழந்தைகளை தொடர்ந்து ஃபாலோ பண்ண வேண்டியது முக்கியம் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. இவங்களுக்கு மற்றபடி பொருளாதார ரீதியாக இவங்க தேவைகளை பூர்த்தி பண்ணுற அளவுக்கு உண்டான பணம் உண்டு. அது ஏஜ் அடிப்படையில். இப்போ வேலை செய்வாங்க, வேலைக்கு தேவையான பணம் வரும், குடும்பத்துக்கு தேவையான பணம் போயிடும், சேவிங்ஸு, சீட்டு கட்டுறது, பேங்க் கட்டுறது, இஎம்டி கட்டுறதெல்லாம் போயிடும், இன்னும் குழப்பம் இல்லை. இவங்க இந்த அகல கால் வைக்கிறதுங்கிறது இப்போ வேண்டாம், அதுதான் என்னுடைய கருத்து. சரி, ஏஜ் ஆனவங்க 50 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க நான் வீட்டில் தான் இருக்கிறேன் அப்படின்னா விட அந்த பணம் அவங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும். ஏற்கனவே உருவாக்கி வச்ச பணம் சப்போர்ட்டாக ஆதரவாக இருக்கும். ஏதோ ஒரு ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும் சொல்லலாம். ஆனால் இப்போ அதிகமான சூழ்நிலையில் ரிஸ்க் எடுத்து விளையாட வேண்டாம், எக்ஸ்பேன்ஷன் போகக்கூடாது, விரிவாக்கம் போகக்கூடாதுங்கிறது தான் என்னுடைய இது. இருக்கிற வேலையில் செய்கிறவங்க இருக்கிற இடத்துலையே வேலை பணியாற்றட்டும். சரியான தருணம் வரும்போது நம்மளுடைய வேறு வேலையை பார்க்குறதுக்கு உண்டான முயற்சிகளை செய்யலாம். இப்போது நீங்கள் எங்கே பணிபுரிகிறீங்களோ அங்கேயே இருங்கங்கிறது தான் என்னுடைய கருத்து. வியாபாரம் என்ன பண்ணிகிட்ருக்கீங்களோ அது எக்ஸ்பேன்ஷன் போகாமல் இருக்கிறது நல்லது.
தேவைகள் பூர்த்தியாகிடும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு தேவையான பொருள்களும் தேவைகளும் பூர்த்தியாகிடும், சந்தோஷமாக இருப்பாங்க. மாணவ மாணவிகளுக்கு மதிப்பெண் குறையாமல் இருக்கிறதுக்கு ஃபாலோ பண்ண வேண்டியது பேரண்ட்ஸோட கடமை. கும்பராசியில் பிறந்த பெண்களோ ஆண்களோ குழந்தைகளோ அந்த மாதிரி மதிப்பெண்கள் குறையிறதுக்கான வாய்ப்பு உண்டாகும். அது மறதியினால் வர்றது, லேசினஸ்னால் கவனக்குறைவாக வர்றது. அதனால் நீங்கள் அந்த குழந்தைகளுடைய டீச்சர்ஸ்கிட்ட பேசி அப்டேட் பண்ணி என்ன சொன்னாங்கிறத கவனித்து இன்னும் கொஞ்சம் ஃபாலோ பண்ணிங்கன்னா மதிப்பெண்கள் கூடும். அவ்வளோதான். இந்த ஜாதகங்கிறது ஒரு டிப்ஸ் கொடுக்கறதுக்கு காரணம் என்னென்னா, இதே இது இந்த சூழ்நிலை வரும்போது இதை மாற்றிக்கலாம், இதை திருத்திக்கலாம், எச்சரிக்கையாக இருக்கலாம். அதுதான் ஜாதகம். ஜாதகங்கிறது ஒரு வழிகாட்டி தான். நீங்கள் நிறைய பேசுவீங்க, இது வந்தால் மாற்றிருமா, கிடச்சிருமா, போயிடுமான்னு. இதனுடைய இது குறிப்பு என்னென்ன டிப்ஸ் தான். அதனால் இதை பார்த்தோம்னாலே நமக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். பொதுவாக கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த ஏற்றமான மாதம் தான் இருக்கும். ஒரே ஒரு இதுதான், நீங்கள் அதிகம் விரிவாக்கம் பண்ணக்கூடாது. உடல் உபாதைகள் உண்டு, மருத்துவ செலவுகள் உண்டு, இதெல்லாம் கண்டிப்பாக இருக்கும். அதே சமயத்தில் இந்த மருத்துவ செலவு செய்கிறதுக்கும் வீட்டு தேவைகளை பூர்த்தி பண்ணுறதுக்கும் நம்மளை அன்றாட கடமைகளை செயலாற்றுவதற்கும் நம்ம வாங்கிய வங்கி கடன்களுக்கெல்லாம் டியூ கரெக்டாக போகும். அதுக்கு உண்டான பலம் உங்கள்கிட்ட வந்துடும். ஒன்று, கமிட்மெண்ட் வாக்குறுதிகளை நிறைய கொடுக்காதீங்க. என்ன செய்ய முடியுங்கிற ப்ராக்டிக்கலாக யோசித்து அதை 100 எந்த சூழ்நிலையும் நம்மளால் அந்த கமிட்மெண்ட் ஆனர் பண்ண முடியும். ஒன்று எதிர்பார்த்து நம்ம கமிட்மெண்ட் கொடுக்காம அது வரலாட்டாலும் இது இருக்குது, இது இல்லாட்டாலும் அது இருக்குது அப்படிங்கிற ஆப்ஷனை வச்சுக்கிட்டு நீ கொடுக்கறது நல்லது. ஏன்னா அதில் ஒரு தவறு நடக்க வாய்ப்பு உண்டு. ஏன்னா நீங்கள் ஒரு சொல்லுவீங்க, எனக்கு ஒரு 5 லட்சம் தரணும், அது 5ஆந்தேதி வந்துடும், நீ 5ஆந்தேதி 10 மணிக்கு நீ வந்துரு, 12 மணிக்கு அது வந்துடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை கடைசியில் மைனஸ் ஆகிடும், வராமல் போயிடும், ஃபெயிலியர் ஆகிடும். அதனால் அது வந்தாலும் வராட்டாலும் என்னால் அந்த கமிட்மெண்ட்டையும் வாக்குறுதியும் ஆனர் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லக்கூடிய சிறத்தன்மை உங்களுக்கு தான் தெரியும். அது இருந்தால் மட்டுமே நீங்கள் வாக்குறுதி கொடுங்க இன்றைக்கி இருக்க சூழ்நிலைக்கு. அதை மட்டும் பார்த்துக்கலாம். மற்றபடி கும்பராசிக்கு எதிராளியை கிடைக்கப்படக்கூடிய நல்ல கணக்கு போட்டு எடை போடுவீங்க. செயல் வேகம் இருக்கும், அறிவாற்றல் இருக்கும், உங்களுக்கு கணக்கு தப்பாகாது, எல்லாமே சூழ்நிலை இருக்கும். ஆனால் இன்றைக்கு நம்முடைய சூழ்நிலை மற்ற எல்லா கிரகங்களும் நமக்கு சாதகமாக இல்லை. கும்பராசிலேருந்து 2ஆம் இடத்துல பார்த்தீங்கன்னா ராகு உட்காந்துருக்காரு இல்லையா, கிட்ட வந்து கட்டாயிடும். அதுக்கு தான் அந்த கமிட்மெண்ட்டை கொடுக்காதீங்கன்னு சொன்னேன். நீங்கள் ஒரு பிளான் பண்ணுவீங்க, அந்த பிளானை ஹானர் பண்ணும்போது கிட்ட வந்துடும். கிட்ட வந்து 34 மார்க் வாங்கி ஃபெயிலான கதையாக வந்துடும். அதுக்காக தான் நம்ம கமிட்மெண்ட்டை போடும்போது பார்த்து பண்ணணுங்கிறதுக்காக இந்த கும்பராசிக்கு சொன்னேன். பொதுவாக இந்த கும்பராசிக்கு சர்ப்பசாந்தி பண்ண சொல்லியிருக்கேன் அடிக்கடி. ஒரு தடவை பண்ணால் போதும். ஆனால் நீங்கள் புத்து கோவிலோ அந்த சர்ப்பத்தையோ வழி பண்ணது 1.5 வருஷத்துக்குள்ள தான் அந்த ராகு கேது பயிற்சி. அதை எப்போ வந்தாலும் நீங்கள் ஏதாவது கோவிலுக்கு போகும்போது அதையும் சேர்த்து பார்த்துட்டு வந்தீங்கன்னா போதும். ஞாயிற்றுக்கிழமையில வழிபாடு பண்ணிங்கன்னா நல்லது அப்படிங்கிறதான தவிர பெருசாக பயப்பட வேண்டிய அவசியமும் இல்லை. ஏழரை சனி பொங்கு சனியாக இருந்தால் நல்ல மாற்றத்தையும் வழிகாட்டியும் நம்ம பாடத்தை கற்றுக் கொடுக்கும். யார் எப்படி உண்மையான சொந்தக்காரங்க யார், நன்மை யார் அப்படின்னு சொல்லக்கூடியதான் அந்த ஏழரை நாள் சனியில் விளக்கத்தை கொடுக்கும். அதேமாதிரி வயதானவங்களுக்கு ஏழரை நாள் சனிக்கும் போது உடலும் உபாதைகள் வருங்கிறது உண்மை. அதுக்கு தான் கவனமாக இருக்கணும்னு சொல்லணும் தவிர மற்றபடி நீங்கள் என்ன செஞ்சிகிட்டு இருக்கீங்களோ அதை விரிவாக்கம் பண்ணாமல் அதை மட்டும் பண்ணுறதுக்கான உகந்த நேரம் இது அப்படின்னு சொல்கிறது தான் கும்பராசியை பொறுத்த வரைக்கும். அதே சமயத்தில் சாதனையாளர்கள் பட்டியலில் சாதிக்கக்கூடியவங்க இருக்கக்கூடியவங்க கும்பராசிக்காரங்க தான். எல்லாத்துக்கும் தயாராக சாதிச்சு பண்ணியிருப்பாங்க. எல்லாத்துக்கும் அதிலேருந்து ஒரு பகுதி வெற்றி கிடைக்கும். அதனால் நீங்கள் யாரையும் சார்ந்து இருக்க வேண்டிய அவசியமும் இல்லை. அதே சமயத்தில் இந்த மாதத்தினுடைய கிரகச்சாரப்படி உறவினர்களும் அந்த சகோதர சகோதரிகளும் உங்களுக்கு நெருக்கமாக வருவாங்கங்கிறது கிரக நிலைகள் படி இருக்குது. அதனால தான் நீங்கள் வழிபாடு பண்ண வேண்டிய முறை என்னன்னு கேட்டிங்கன்னா, தெய்வம் என்னன்னு கேட்டால் சர்ப்பந்தான். ஆதிசேஷன் சொல்லக்கூடிய நாகராஜ தேவதை, நாகராஜன் சொல்லக்கூடிய சர்ப்பத்தை வழிபாடு பண்ணிங்கன்னா அந்த ராகுவால் வரக்கூடிய பிரச்சனைகள்லாம் குறையும் அப்படின்னு சொல்கிறது தான். மற்றபடி வேறு கும்பராசிக்கு நெகட்டிவ் பாயிண்ட் இல்லை. இதை மட்டும் கவனம் வச்சுருந்தாங்கன்னா இந்த சித்திரை மாத பலன் கடந்து போகும் அப்படின்னு சொல்லலாம். கும்பராசிக்கு பொருளாதார பிரச்சனை இல்லை, வர்த்தகம் அப்படியே நடக்கும், வியாபாரங்கள் நடக்கும், விரிவாக்கம் இல்லை, உடல் உபாதைகள் வயதுக்கு ஏற்றால் போல் இருக்கும். வியாபாரிகள் சின்ன வயசாக இருந்தாங்கன்னா வர்த்தகத்தில் மாட்டிப்பாங்க. ஏஜானவங்களாக இருந்தால் உடல்நிலை உபாதைகள் பாதிக்கும். குழந்தைகளாக இருந்தால் மதிப்பெண்கள் குறையும். இதை மட்டும் கவனத்தில் வச்சுட்டு நீங்கள் பயணம் செய்ய வேண்டியது அப்படிங்கிறது தான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். சுபம்.